السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்துக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் மௌலானா குர்ஷித் சாபுடைய பயானுடைய மூணாவது பகுதி, அடுத்த பகுதி. அவங்க சொல்கிறாங்க, தாவத்துடைய வேலை, இந்த வேலை இது நபிமார்களுடைய வேலை. இந்த வேலையில் அல்லாஹு தாலா எங்களை நடவுக்காக வேண்டி அவனுடைய தீனுக்கு ஒரு சாவியாக அல்லாஹு தாலா எங்களை பாவிச்சு கொண்டிருக்கிறான். ஆக யார் இந்த கலிமாவை சொல்கிறாங்களோ அவங்க இந்த பொறுப்பை எடுக்கக்கூடியவங்களாக, இந்த தாவத்துடைய பொறுப்பை எடுத்து செய்யக்கூடியவர்களாக அவங்க மாறிவிடுவாங்க. இதே போல தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஆமார்களுடைய விஷயத்தை, தொழுகையுடைய விஷயத்தை பேணுதல் உள்ளவர்களாக இருப்பார்கள். எங்களுக்கு தெரியும், 5 நேர தொழுகைகள் யார் பேணுதலாக தொழுது வருவாரோ இவருக்கு 50 வேளை தொழுகையுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆக ஒரு மனிதனுக்கு உதவி தேடும் பொழுது 2 விடயங்களை கொண்டு தேடும்படியாக அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையின் மூலமாகவும் பொறுமையின் மூலமாகவும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. இன்னொரு ஆயத்தில் சொல்லும் பொழுது சொல்றான், வாமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா என்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். நபியே நாயகமே, வாமுர் அஹ்லக உங்களுடைய குடும்பத்தை தொழுமாறு ஏவுவீராக, அதில் நீரும் நிலைத்து நிற்பீராக. நாம் உம்மிடத்தில் உதவிக்கு தேடவில்லை, நாமே உமக்கு உதவி அளிக்கிறோம். நல்ல முடிவு பயபக்திக்கே உண்டாகும், தக்வாவுக்கே உண்டாகும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். ஆக உணவுடைய லேசு தொழுகையின் மூலமாக அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். யாருக்கு ரிஸ்குடைய பரக்கத் அல்லாஹு தாலா தொழுகையின் மூலமாக ஏற்படுத்துகிறான் என்பதாக ஹதீஸ்களில் வந்திருக்குது. மேலும் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாத்தாகவும் யாரும் அசருடைய தொழுகையை தொழுகிறாங்களோ இந்த நேரத்தில் மலக்குகள் என்ன செய்கிறாங்க, ஷிஃப்ட்டுகள் மாறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், சுபஹுக்கு இருக்கக்கூடிய மலக்குகள் அசருக்கும் அசருக்கு இருக்கக்கூடிய மலக்குகள் இந்த மாதிரி நேரங்கள்லாம் மாறிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ரப்பல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனவாளுகிறதுல அல்லாஹு தாலா கேட்குறான், என்னுடைய அடியான எந்த நிலையில் விட்டுட்டு வாரீங்க? அப்போ அவங்க மலக்குகள் சொன்னாங்க, அத்தைனாகும் வஹும் யுஸல்லூன், நாம் அவர்களிடத்திலிருந்து வரும் அவர்களுமோ தொழுகக்கூடிய நிலைமையில் அவர்களை விட்டு விட்டு வருகிறோம் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி கொண்டிருக்கிறான். ஆக மலக்குகள் அங்கே எத்தி வைக்கிறார்கள். இவ்வாறு இந்த விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். தொழுகை மானக்கேடான விஷயங்கள், வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டும் அடியான பாதுகாக்குது. இன்ன ஸலாத் தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர் என்பதாகவும் அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். ஆக இந்த தொழுகை என்று சொல்லக்கூடியது ஒரு நூர் வெளிச்சமாக இருக்குது. ஆக ஒரு மனிதன் தொழுகையை பேணுதலாக தொழுது வரும் பொழுது அவனிடத்தில் இருக்கக்கூடிய பாவமான விஷயங்கள், வெறுக்கத்தக்க விஷயங்கள் அவனை விட்டு நீங்கக்கூடியதாக இருக்குது. சஹாபியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முறைப்பாடு செஞ்சாங்க, யார் ரசூலல்லாஹ், இன்ன மனிதன் பகலில் திருந்துறார், தொழுகிறார், அமல் இபாதத் செய்கிறார், இன்னும் பழைய விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்ன நேரத்தில் அன்பு நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவர் தொழக்கூடியவராக இருக்கிறாரா? சஹாபாக்கள் சொன்னாங்க, ஆம், அவர் தொழக்கூடியவராக இருக்கிறார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய தொழுகை விரைவில் அவருடைய அந்த பாவத்தை விட்டும் தடுக்கும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக தொழுகையுடைய விஷயத்தில் எங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு விஷயமும் தொழுகையின் மூலமாக அல்லாஹு தாலா சீராக்கக்கூடியவனாக இருக்கிறான். எவ்வாறு தாவத்தின் மூலமாக யக்கீனை சீராக்கிறோமோ இதை மாதிரி தொழுகையின் மூலமாக தொழுகையையும் சீராக்கிறது கட்டாயமாக இருக்குது, கடமையாக இருக்குது. நாங்கள் பார்க்குறோம், அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருடைய நேரத்தில் எவ்வாறு நடந்து கொண்டாங்க என்று சொன்னால், இந்த நேரத்தில் சஹாபாக்கள் 313 பேர், எதிர்த்தரப்பில் 1000 பேர்கள் இருந்தாங்க. இப்போ இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, என்ன விஷயம், உங்களோட கருத்து என்ன? இந்த நேரத்தில் மதீனா வாசிகள் முன் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்களோ அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் பனு இஸ்ரவேலர்களை போல இஸ்ஹப் அந்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹுனா காயிதூன் என்பதாக சொல்லக்கூடியவங்க அல்ல. மாற்றமாக இன்னா மஅக்குமா முகாத்திலூன் என்பதாக சொல்லுவோம். நபியே நாயகமே, நீங்களும் உங்களோட ரப்பும் போயிட்டு யுத்தம் செய்யுங்க, நாங்கள் இங்கே உட்கார்ந்து கொள்வோம் என்பதாக பனு இஸ்ரவேலர்கள் சொன்னாங்க. ஆனால் மாற்றமாக அன்சாரிகள் சொன்னாங்க, யாரை சொன்னால் நாங்கள் உங்களுடன் என்ன செய்வோம், சண்டை போரிடக்கூடியவர்களாக சண்டையிடக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதாக சொன்னாங்க. ஆக இந்த பத்ருடைய நாளையில் அந்த வார்த்தையை கேட்ட உடனே மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய முகம் அதாவது ஒரு ஒளியினாக பிரகாசிக்கக்கூடியதாக மாறிச்சு சந்தோஷத்தின் காரணமாக. இந்த விஷயத்துக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எல்லாரும் ஓய்வுக்காக போய்விட்டாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு மரத்தடிவாரத்திலேருந்து அல்லாஹ் இடத்துல முனாஜாத் செஞ்சு கொண்டிருந்தாங்க. யா அல்லாஹ், இந்த சிறிய கூட்டம் ஒன்று அழிந்துடுவாங்கன்னு சொன்னால் உன்னைய இந்த மண்ணில் இபாதத் செய்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க என்பதாக சொல்லி யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்பதாக சுஜூதுலேருந்து அல்லா இடத்துல மண்டாடி கொண்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் ஹசரத் அபூபக்கர் எல்லாம் சொன்னாங்க, யார் சொல்லா போதும் போதும், எங்கள் ரப்பு எங்களுக்கு உதவி செய்வான் என்பதை கருத்துப்பட ஹசரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. அந்த நேரத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்க தொழுகையில் ஈடுபடக்கூடியவங்களாக இருந்தாங்க. சையதுனா ஹசரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அந்த சந்தர்ப்பத்தில் பத்ருடைய நாளையில் நான் பார்க்குறேன், இந்த நேரத்தில் யுத்த களத்தில் எனக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற ஒரு தைரியசாலி பலசாலியான வீரர்கள் இருந்தால் நல்லா இருக்குமே என்று சொல்லி நினைக்கிற நேரத்தில் வலது பக்கமும் இடது பக்கமும் இரு சிறுவர்கள் இருக்கிறாங்க.
இந்த இரு சிறுவர்கள் ஒருத்தர் என்னை பார்த்து கேட்குறாரு, சிறிய தந்தையே, சாச்சாவே, உங்களுக்கு அபூஜஹலை தெரியுமா? சொன்னாங்க, என்ன விஷயம்? சொன்னாங்க, அவன் சரியான மட்டும் நபிக்கும் தீனுக்கும் தொந்தரவு கொடுக்கிறான். ஒன்றோ நாங்கள் வாழணும் அல்லது அவன் உயிருடன் வாழணும் என்ற கருத்துப்பட அந்த வாலிபர்கள் சொன்னாங்க. இந்த நேரத்தில் ஹஜரத் அபு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு தனி மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு. அல்லாஹு தாலா எனக்கு ஒரு பெரும் பலமுடையவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், தோற்றத்தில் சிறியவர்களாக இருக்கலாம், ஆனால் யக்கீனில் பெரும் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்ற கருத்தை ஹஜரத்தை சையதுனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க. சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், மௌலானா சொல்கிறாங்க, இதே போல தான் அஹ்ஸாபுடைய நேரத்தில் குழிகள் தோண்டி கொண்டிருக்கிற நேரத்தில், இந்த நேரத்தில் அஹ்ஸாபுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்ன துவா, அல்லாஹு மஸ்தூர உராத்தினா வ ஆமின் ரவாத்தினா என்ற அந்த துவாவை எங்களுக்கு சொல்லி கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தாங்க. எங்களுக்கு அஹ்ஸாப் என்று சொல்லக்கூடிய அந்த அகல் குழி தோண்டக்கூடிய விஷயத்தை கூட சல்மானி ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக தான் நாங்கள் என்ன செஞ்சோம், படித்து கொண்டோம். அவ்வளோ கஷ்டமான ஒரு நிலைமை தான் அந்த குழி தோண்டக்கூடிய நிலைமை. இந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து, யார் ரசூலல்லாஹ், கடும் பசியில் ஒரு கல்லை கெட்டி இருக்கிறத காட்டினாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய முபாரக்கான ஜுப்பாவை தூக்கி காட்டுறாங்க, இரண்டு கற்களை கட்டி இருக்கிறத. இந்த நேரத்தில் இந்த காட்சிகளை கண்ட ஹதரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு கவலை வந்துச்சு. வீட்டுக்கு வந்து கேட்குறாங்க மனைவி கிட்ட, ஏதாவது இருக்குதா? சொன்னாங்க, ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கு, கொஞ்சம் மாவு இருக்குது. அப்போ நான் நபி அவங்களையும் சிலர்களையும் அழைத்து கொண்டு வாரேன் என்று சொல்லிட்டு கருத்துப்பட அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இப்படித்தான் விஷயம் என்பதாக. இந்த நேரத்தில் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சொன்னாங்க, ஏலான் செஞ்சாங்க, ஜாபிர்ல வீட்டில் எல்லாத்துக்கும் சாப்பாடு என்பதாக. அதற்கு ஜாபிர் ரலியல்லாஹு அவங்களுக்கு பெரிய ஒரு தயக்கமாக போச்சு. இருக்கிறதே கொஞ்சம் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியும் கொஞ்சம் மாவும் தான் இருக்குது, இது எத்தனை பேருக்கு போதுமாகும் என்று சொல்லி மனைவி கிட்ட ஓடோடி போய் சொன்ன நேரத்தில் மனைவி சொன்னாங்க, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக விஷயத்தை சொன்னீங்களா? சொன்னாங்க, ஓ சொன்னேன். அப்போ அல்லாஹு தாலா அவன் போதுமானவன் என்ற கருத்தை அந்த பெண்மணி சொன்னா. ஆக வந்தவங்க அனைவரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான கையால் பரிமாறினாங்க. எப்படி ஆரம்பத்தில் இருந்ததோ கடைசியாகவும் அதே போல் இருந்ததாக ஹதரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆக பெண்கள் இடத்துலையும் கூட முஜாஹதாவின் மூலமாக அந்த யக்கீன் உடைய ஒரு குறைபாடு இருக்கல்ல, அவங்களோட தைரியம் அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்ற நம்பிக்கை இருந்துச்சு. அது குளிர்லையும் சரி, அது கடும் சூற்றுலையும் சரி, எந்த நிலையிலையும் இன்பமோ துன்பமோ லாபமோ நஷ்டமோ கஷ்டமோ எந்த நிலையிலையும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஹுசைஃபா ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அந்த நேரத்தில் கடும் குளிராக இருந்துச்சு, காற்று வேகமாக வீசி கொண்டிருந்துச்சு. மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யார் இருக்கிறா எதிரி படையில் செய்திகளை தெரிஞ்சிட்டு வாரத்துக்கு? இந்த நேரத்தில் ஹஜ்ரத் ஹுசைஃபா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க, எனக்கு குளிரின் காலமாக என்னுடைய கால்களை பூமியில் வச்சு அப்படியே ஒட்டி கொண்டிருந்தேன், மறைக்கிறதுக்கு போதிய ஆடைகள் கூட இருக்கல. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தஷ்கீலுக்கு பின்னால் நான் எழும்பிட்டேன். வழிபாட்டுடைய அந்த உணர்வு என்னை தூண்டியது, நான் எழும்பி வந்துவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு துஆ செஞ்சு அனுப்பி வச்சாங்க. அங்கே போனதுக்கு பின்னால் அங்கே பார்க்குறேன், அபூ சுஃபியான் குளிர் காஞ்சு கொண்டிருக்கிறாரு. சரியான சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்க, அம்பு கூட்டிலேருந்து அம்பை எடுத்து வெளியில் வச்சதுக்கு பின்னால் ஞாபகம் வந்துச்சு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இவ்வளவுதான், இதை மாத்திரம் செய்யும்படியாகத்தான் நாம் இந்த நேரத்தில் செஞ்சிட்டா நபி அவங்களோட கட்டளைக்கு மாற்றம் செய்தவராக மாறிவிடுவேன் என்ற அந்த பயத்தின் காரணமாக அப்படியே வச்சுட்டு பார்க்குறாங்க. பகைவர்களுக்கு இடையில ஒரு சந்தேகம் துணிஞ்சிருச்சு, யாரோ ஒரு உளவாளி வந்திருக்கிறதாக நினச்சி கொண்டாங்க. சொன்னாங்க, ஒவ்வொருத்தரும் அவரவர்களோட பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களோட கைகளை பிடிச்சுக்கோங்க என்பதாக. ஹசரத்தை ஹுசைஃபா ரலியல்லாஹு தஆலா என்ன செஞ்சாங்க, அவசரப்பட்டு என்ன செஞ்சாங்க, பக்கத்தில் இருந்தவரோட கையை பிடிச்சி கேட்டாங்க, நீ யார் என்பதாக. சொன்னார், சுப்ஹானல்லாஹ், இது நான் யார் என்று தெரியாதா என்ற கருத்தை கேட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரு மாதிரியாக தப்பி வெளியே வந்துட்டாங்க. வந்ததுக்கு பின்னால் மலக்குகளை கண்டாங்க. அந்த மலக்குகள் சுபசோனம் சொன்னாங்க, இந்த செய்தியை எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி வரும் பொழுது அந்த கடும் குளிர்லையும் அந்த கடும் இருளையும் அந்த காற்றுகள் வேகமாக வீசப்பட்டு கூடாரங்கள் கலட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, கல்கள் எரியப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலையும் ஹதரத்தே ஹுசைஃபா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. நான் நடந்த விஷயத்தை சொன்னேன். நபி அவங்களோட முகம் ஒரு பௌர்ணமி நிலவை போன்று, அதாவது சந்தோஷத்தின் காரணமாக சிரித்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆக தொழுகையுடைய விஷயத்தில் எவ்வளோ பயங்கரமான நிலைமையிலையும் தொழுகையில் ஈடுபட்டாங்க. சையதுனா ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு இடத்துக்கு ஒரு கவர்னராக நியமிக்கிறதாக இருந்தால் முதல்ல அவரோட தொழுகையுடைய விஷயத்தில் பார்ப்பாங்க, கவனிப்பாங்க. அவ்வல் ஹிசாபி யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா என்பதாக கூறுவாங்க. தொழுகை சீராக இருந்தால்தான் இனி எல்லா விடயங்களும் சீராக இருக்கும். ஆக தாவத்தில் மூலமாக யக்கீன் சீராவதை போன்று இதே மாதிரி தொழுகைகளும் சீராக வேண்டியிருக்கிறது. ஆக இந்த மாதிரி தொழுகையை சீராக்க வேண்டியிருக்குது. அல்லாஹுடைய கட்டளை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை 100க்கு 100 முழுமையாக எங்களோட வாழ்க்கையில் வந்துடணும். இதுக்காக வேண்டி சொல்லப்படுவது, பனு இஸ்ரவேலிலிருந்து ஒரு மனிதன் ஒருத்தரை சந்திப்பதற்காக ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்காக வேண்டி சந்திப்பதற்காக முலாக்காத்துக்காக வேண்டி சென்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு மலக்கு இடையில் நிறுத்தி கேட்டார், நீங்கள் எதற்காக வேண்டி போகிறீர்கள்? ஏதாவது துனியாவுடைய நோக்கமா, வியாபார நோக்கமா, அல்லது காசு பணத்துடைய நோக்கமா, குடுக்கல் வாங்கல் ஏதாவது நோக்கமா? சொன்னாங்க, எதுவும் இல்லை, நான் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு முஸ்லீம் ஒரு சகோதரனை சந்திக்க போகிறேன். இந்த நேரத்தில் அந்த மலக்கு சொன்னாங்க, அந்திப்த வதாபத் மம்ஷாக வதபவ்வஅத ஃபில் ஜன்னதி மன்சிலா, நீ மனம் பெற்று விட்டாய், உன்னுடைய நடையும் மனமாகிவிட்டது, நீ சொர்க்கத்தில் ஒரு தானத்தை ஒதுக்கி கொண்டாய் என்பதாக ஹதீஸ்களில் வந்திருக்குது. ஆக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் அல்லாஹுக்காக வேண்டி சந்திக்கும் பொழுது இவ்வளவு பெரிய சிறப்புகளை அவன் அடைஞ்சு கொள்கிறான். ஹதரத் அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க, ஈராக்குடைய தஜல்லாவுடைய அந்த நதிக்கு அருகாமையில் ஒரு யுத்தத்துக்காக நாங்கள் சென்றிருந்த நேரத்தில் அதில் நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் என்ன செய்வோம், ஒவ்வொரு சட்டத்திட்டங்களை படிக்கக்கூடியவங்களாக இருப்போம். சில நேரங்களில் உதுவுடைய சட்டம், சில நேரம் தொழுகைகளுடைய சட்டங்களை நாங்கள் படிக்கக்கூடியவர்களாக இருப்போம். இதன் அடிப்படையாக வைத்து தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தாலீமுடைய ஃபசாயில்களை படிக்கக்கூடியதாகவும் மசாயில்களை உலமாக்கள் இடத்துலேருந்து கேட்டு படிக்கக்கூடியவர்களாகவும் நாங்கள் ஆவது கட்டாயமாக இருக்குது. ஆக இல்முடைய மஜ்லிஸ்லேருந்து ஒரு பாடத்தை பற்றி படித்து கொள்வதில் சிறப்புகள் நாங்கள் படிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி இல்முடைய சபைகளில் ஒரு மனுஷன் உட்கார்ந்திருக்கிறார் அவருடைய நோக்கத்துக்காகவே. எங்களுக்கு தெரியும் மலக்குகள் என்ன செய்கிறாங்க, சங்கிலி கொருகைகளாக வாராங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அருகாமையில் மலக்குகள் உட்கார்ந்து கொள்கிறாங்க. இதுக்கு பின்னால் அல்லா ஜல்ல ஜலாலுஹு அம்மன வாழுகிற இடத்துல போயிட்டு கார்குசாரி அதாவது விஷயத்தை எத்தி வைக்கும் பொழுது ஒரு மலக்கு சொல்கிறார், ஒருவர் வந்தார், அவருடைய ஒரு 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 தேவைக்காக வேண்டி வந்ததாக. இந்த நேரத்தில் ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்கிறான், ஓம் கௌமுன் லா யஷ்கா ஜுலூசுஹும், அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்று சொன்னால் அந்த சபையில் உட்கார்றவர் அவர் ஒரு மூதேவியாக ஆக மாட்டார் என்பதாக சொல்லப்படுது. ஆக இல்முடைய சபைகளில் ஜிக்ருடைய சபைகளில் நாங்கள் நெருங்கி இருக்கிறது அதை தேவை என்று சொல்லி கருதுறது, அது தேவை என்று சொல்லி நாங்கள் கருத வேண்டும். அதில் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அல்லாஹ் தாலா இடத்துல மிகவும் பொறுமதியான ஒரு சபையாக இருக்குது. ஆக எவ்வளவு நாங்கள் அதுக்காக நேரங்கள் காலங்களை ஒதுக்குறோமோ இருக்க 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 அந்த மலக்குகளில் சுஹ்பத் அந்த பிரகாசங்களின் மூலமாக எங்களோட உள்ளங்களில் அமல்களுடைய ஆசை ஆர்வங்கள் வரக்கூடியதாகவும் பாவத்துடைய வெறுப்பு வரக்கூடியதாகவும் அல்லாஹ் தாலாவுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாகவும் நாங்கள் ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ரெக்கார்டில் இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்கள் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.